எந்த மாசம் பன்னெண்டு மாசங்கள் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு மாசத்துல எந்த மாசத்துல பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க மேம்?
அப்படின்னா பொதுவா இந்த ஜனவரி மாசத்துல பிறந்தவங்க நிறைய பேர் நீங்க பாருங்க, செல்வம் மிகுந்தவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசிக்கும் சொல்றது உண்டு. மீனத்துல பிறக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வம் மிகுதியா இருப்பாங்க. மாசம் இந்த மார்ச் மாசத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா
மாசத்துக்கும் பிறந்தவங்க அப்படின்னு இருப்பாங்க. நிச்சயமா பன்னெண்டு மாசத்துக்குமே யாராவது ஒரு நபர் பிறந்திருப்பாங்க இல்லையா, அதனால ரொம்ப அழகா பன்னெண்டு மாசத்துக்குமான பலாபலன் சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அதே சமயத்துல ஜோதிடர். சோ உங்களுக்கு ஜோதிட ரீதியா ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும்னாலும் மேடமை கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல பெண்களுக்கு மருத்துவம் பார்க்கணும், மருத்துவ ரீதியா எனக்கு உபாதை இருக்கு, உடல் உபாதை இருக்குன்னாலும் நீங்க மேடமை தாராளமா சந்திக்கலாம். மேடம் வந்து கன்சல்டேஷன் சென்னையிலயும் பாக்குறாங்க, திருப்பத்தூர்லயும் பாக்குறாங்க. ஸோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க கன்சல்டேஷன் பார்த்துக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு மேடம்கிட்ட ஒரு நல்ல டாபிக் ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். இன்னைக்கான டாபிக் என்னன்னா, எந்த மாசம் பன்னெண்டு மாசங்கள் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு மாசத்துல எந்த மாசத்துல பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருப்பாங்க மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் அப்படின்னு நம்ம கணக்கிட முடியாது. பட் இருந்தாலும் சமூக வலைத்தளத்துல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. பொதுவாக எந்த மாசத்துல பிறந்தாலும், எந்த ராசியில பிறந்தாலும், எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் அவங்களோட சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த சுய ஜாதகத்தை நம்ம பார்க்கணுமா? அந்த சுய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம முடிவே பண்ண முடியும். அவங்களோட தொழில் ஸ்தானம் என்ன, அவங்களோட லாபஸ்தானம் என்ன, அவங்களோட தன குடும்ப வாக்குஸ்தானம், அவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம், இத்தனையும் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இருந்தாலும் நீங்க கேட்டிருக்கீங்க. ஆக சில மாதங்களுக்கு சில பல ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதாவது ஒவ்வொரு மாதத்துல பிறந்தவங்களுக்கும் அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்கு, ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அந்த அபரிவிதமான நற்பங்க நற்பலன்கள்ல எது வந்து ரொம்ப முன்னுரிமை இருக்கோ அதை நம்ம பேசலாமா, சரிங்களா? ஆக இப்ப நம்ம வந்து இதை வந்து இங்கிலீஷ் மாசமே எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா ஆங்கில மாதத்தை தான் நம்ம இப்ப கணக்கே வைக்கிறோம் இல்லைங்களா? பெருசா வந்து தமிழ் மாதத்தை யாரும் கணக்கு வைக்கிறதில்ல. பர்த்டேலாம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில மாதத்தை தான் கணக்கு வச்சு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆக பிறந்த நாள் எதுவா இருந்தாலும் நம்ம ஆங்கில மாதத்தை ஒரு முன்னோடியா வைக்கிறதுனால ஆங்கில மாதத்தை வச்சே நம்ம பலன் சொல்லலாம். பொதுவா இந்த ஜனவரி மாசத்துல பிறக்கிறாங்க அப்படின்னா பொதுவா இந்த ஜனவரி மாசத்துல பிறந்தவங்க நிறைய பேர் நீங்க பாருங்க, நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல ஆளுமையா இருக்கும், சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா. அதாவது பேசும்போது ஒரு நகைச்சுவையா பேசுறது, ஒரு அட்ராக்டிவா பேசுறது, மற்றவங்களை கவரக்கூடிய பேச்சு, மற்றவங்களோட கவர அதாவது மற்றவங்களை கவரக்கூடிய குணாதிசயங்கள், ஓரளவுக்கு ஒரு வசீகரமான தோற்றம், இதெல்லாம் வந்து பாருங்க இந்த ஜனவரி மாசத்துல பிறந்தவங்க கிட்ட நம்ம நிறைய பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பிப்ரவரி மாசம் நீங்க கேட்ட கேள்விக்கு இது கொஞ்சம் கவர் ஆயிடும். பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த பிப்ரவரி மாசத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா செல்வம் மிகுந்தவர்களா இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசிக்கும் சொல்றது உண்டு. மீனத்துல பிறக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வம் மிகுதியா இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, குரு ஆதிக்கம் பெற்ற ராசியா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால அவங்களுக்கு எல்லா விதமான சுகபோகங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா நட்சத்திரத்துல ரேவதி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆக இந்த பிப்ரவரி மாசத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிக வசதி வாய்ப்போட இருப்பாங்க, செல்வ செழிப்போட இருப்பாங்க. காசு பணம் சொத்து இதெல்லாம் நிறைய பேருக்கு, பெரும்பாலான அன்பர்களுக்கு. இப்போ ஒரு சிலர் பாருங்கம்மா, இந்த பதிவை பார்த்துருக்கும்போது நானும் பிப்ரவரி மாசம் தாங்க பிறந்தேன், எனக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் முதலே சொன்னேன், மாசத்தை பெ-, பொறுத்து பெருசா கணக்கு போட முடியாது, ஓரளவுக்கு பெரும்பாலும் கவர் ஆகும், பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பிப்ரவரி மாசத்துல பிறந்தவங்க ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்போட இருப்பாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க மார்ச் மாசம். இந்த மார்ச் மாசத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கருணை, அன்பு, பாசம், நேசம் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நிறைய வந்து பாருங்க இந்த ரிஷபம் மார்ச் மாசத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாவே ரிஷபம் அப்படின்னாலே இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பாங்க, லவ்வபிளா இருப்பாங்க, ஓ எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பேசிக்கா இந்த மார்ச் மாசத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் பெரும்பாலான அன்பர்கள். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாசம். ஏப்ரல் மாசம் அப்படின் போது கலகம். அந்த மாதத்துல பிறக்கிறவங்க கலகம், கொஞ்சம் தீய எண்ணம், மத்தவங்களுக்கு தீங்கு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் பெரும்பாலும். இப்போ வந்து நான் ரொம்ப நல்லவங்க, நான் ஏப்ரல் மாசத்துல பிறந்தேன் அப்படிலாம் தயவு செஞ்சு கமெண்ட் போடாதீங்க. பெரும்பாலும் அப்படின்னு தான் சொல்றேன். பெரும்பாலும் அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் சில பல சின்ன சின்ன விஷயங்கள் செய்வாங்க. இதனால மக்கள் மத்தவங்க வருத்தப்படுற மாதிரியும் கஷ்டப்படுற மாதிரியும் அதுல ஒரு சந்தோஷம், ஒரு குரூர எண்ணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலகம் முக்கியமா இந்த ஏப்ரல் மாசத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து மே மாசம். மே மாசம் வந்து பாருங்க எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு வந்து பாருங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. எனக்கு தெரியும் வாழ்க்கை அப்படின்றது பரமபதம் மாதிரி. பொதுவா வந்து பாருங்கம்மா, இந்த பரமபதம் விளையாட்டே நம்ம முன்னோர்கள் எதுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு இப்போ ஒரு சிலர் சொல்லுவீங்க, இது வந்து சிவராத்திரி கண் விழிக்கிறதுக்காகவோ ஏகாதசி கண்ணு விழிக்கிறதுக்காகவோ அப்படின்றது. அது வந்து பாத்தீங்கன்னா சிவராத்திரி ஏகாதசி கண்ணு விழிக்கிறதுக்காக விளையாடுறதும் உண்டு. ஆனா என்ன, எதுக்காக இதனோட ஒரு தாத்பரியம் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க வாழ்க்கை அப்படின்றது பரமபத விளையாட்டு மாதிரி. நம்ம வாழ்க்கையில அப்பப்ப சின்ன சின்ன ஏணியில ஏறுவோம், சின்ன சின்ன பாம்புல இறங்குவோம். ஒரு சிலர் வந்து பாருங்க ஏணியே ஏற மாட்டாங்க, ஏணி ஏறுறதுக்கான சந்தர்ப்பமே இருக்காது. அப்படியே காயினை வந்து போட்டுட்டே தான் கூட்டிகிட்டே தான் போகணும். கடைசியில மேல வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. ஆனா பெரிய பாம்புல கீழே இறங்குவாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையும் அப்படிப்பட்ட ஜாதகங்களும் அப்படிப்பட்ட ஜாதகரும் இருக்கதான் செய்யறாங்க. ஆக வாழ்க்கை இந்த மாதிரி பலதரப்பட்ட வாழ்க்கை இருக்கு. ஒரு சிலர் வந்து பாருங்க ஏணி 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 ஏறுவாங்க, ஒரு பாம்புல கூட இறங்க மாட்டாங்க இல்லைங்களா? அதுவும் ஒரு சிலர் கொஞ்சம் தான் விளையாடுவாங்க, நேராக பெரிய ஏணியில போய் டாப்ல போயிடுவாங்க. இப்படி வாழ்க்கை அப்படின்றது பல பேருக்கு பல விதமா இருக்கும். வாழ்க்கையில ஏற்றமும் இறக்கமும் சகஜம் அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரமபத விளையாட்டே வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆனா அது மாறி போச்சு. இப்ப ஏகாதசிக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ராத்திரி தூங்காம இருக்கணும் அப்படின்னா தான் பரமபதம் விளையாடுறோம் இல்லைங்களா? ஆக இது இந்த மே மாசம் பிறந்தவங்க வாழ்க்கையில வாழ்க்கைனா பரமபதம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தெளிவா புரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலோ, எவ்வளோ துக்கங்கள் வந்தாலோ, எவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனதளவுல போராட்டங்கள் இருந்தாலும் நான் பிறந்துட்டேன், லைஃப் வந்து என்ஜாய் பண்ணணும், வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மே மாசம் பிறந்தவங்க. புரியுதுங்களா? ஓரளவுக்கு நல்ல விஷயம் இல்லைங்களா? அதுக்கடுத்து ஜூன் மாசம் பிறந்தவங்க, நான் பாட்டுன்னு செலவு செஞ்சுட்டே தான் இருக்கேன், நான் வந்து பெருசா சிக்கனமா இருந்து சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் யோசிக்க மாட்டேன், இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல காசு வந்துட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இது ஜூன் மாசம் பிறந்தவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி பிராப்தம் உண்டு, இந்த மாதிரி அமைப்பு உண்டு. அதுக்கப்புறம் ஜூலை மாசம் பிறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜூலை மாசம் பிறக்கிறவங்க இயற்கையாகவே கொஞ்சம் அழகா இருப்பாங்க, வசீகரமான தோற்றம் அப்படின்றது இருக்கும். புரியுதுங்களா? ஆக வசீகர தோற்றம் இருக்கும். மற்றவங்க இவங்க மேல கவரப்படுவாங்க, மற்றவங்களை கவரும் ஒரு ஒரு அழகு, ஒரு தன்மை அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் வந்து பாருங்க, இப்போ வந்து ஜூலை மாதம் தான் பிறந்தோம், ஆனால் பெருசாக அழகா இல்லைங்களேங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. பெருசாக அழகா இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒன்று அப்படின்றது உங்களுக்கு இருக்கும், ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இருக்கும், அந்த ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது ஜூலை மாதம் பிறந்தவங்களுக்கு. ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து பாருங்க, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கூட ரொம்ப சாதாரணமாக செய்வாங்க. அப்படின்னா இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதிகப்படியான துணிச்சல், ஆளுமை அப்படின்றது நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதத்துல பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவுக்கு நிறைய உஷாரா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க. அதே மாதிரி யாராலையும் அவங்கள டக்குன்னு ஏமாற்ற முடியாது, வஞ்சிக்க முடியாது, அவங்க கிட்ட இருந்து எதையும் அபகரிக்க முடியாது அப்படின்றது சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதத்துல பிறக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சக் சட்டுன்னு சின்ன வயசுலேயே டக்குன்னு காதல் வயப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு காதல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் லவ் மேரேஜ் பண்ணிப்பாங்க, இதுவும் சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, நல்லா தூங்கணும், நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும், எல்லா சுகபோகங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைப்பாங்களாம். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாசத்துல நம்ம ஏன் பிறக்கல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா, டிசம்பர் மாசத்துல பிறக்கிறவங்களுக்கு படிப்பு ரொம்ப பிடிக்குமா, நல்லா படிக்கணும், நம்ம படிச்சு நம்ம அறிவு தான் நம்மளுக்கு மூலதனம், நம்ம படிச்சு தான் பெரிய ஆள் ஆக முடியும், நம்ம படிச்சு தான் வாழ்க்கையில இது கொண்டு வர முடியும், அது கொண்டு வர முடியும், இதை சாதிக்கணும், அதை சாதிக்கணும். ஆக இந்த சரஸ்வதி தாயாரோட கடாட்சம் முழுசும் நிறைஞ்சவங்க டிசம்பர் மாசம் பிறந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆக இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு படிக்கிறது பிள்ளைங்க அப்படின்னா பிள்ளைங்க நல்லா படிச்சாதானேங்க மரியாதை அப்படின்ற மாதிரி தானே நம்ம எல்லாம் நினைக்கிறோம். இது வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த மாதத்துல எத்தனையோ சிறப்புகள் இருக்குது அப்படின்னாலும், எத்தனையோ ஒரு சில பல தீய விஷயங்கள் இருக்கு அப்படின்னாலும், பிரதானமா சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஒவ்வொரு மாசத்துக்கும் பிறந்தவங்க அப்படின்னு இருப்பாங்க. நிச்சயமா பன்னெண்டு மாசத்துக்குமே யாராவது ஒரு நபர் பிறந்திருப்பாங்க இல்லையா? அதனால ரொம்ப அழகா பன்னெண்டு மாசத்துக்குமான பலாபலன் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்ல தகவல் மேம். நன்றி.
நன்றி.